ஈரோடு திண்டல் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளிக்கு இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சதாசிவம் வழங்கிட கேட்கலாம். சதாசிவம் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஈரோடு திண்டல் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பிரபல தனியார் மெட்ரிக் பள்ளி மற்றும் தெற்கு பள்ள பகுதியில் சிபிஎஸ் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் எல்கேஜி முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று மதியம் பள்ளி வழக்கம் போல நடந்து கொண்டிருந்த நிலையில் ஒன்று முப்பது மணி அளவில் பள்ளி நிர்வாகத்திற்கு இமெயில் மூலமாக வெடிகுண்டு வைத்திருப்பதாக மிரட்டல் வந்தது. இதனைத் தொடர்ந்து பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜவஹரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் சம்பவ இடத்திற்கு மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு பள்ளி வளாகம் முழுவதும் சோதனை செய்யப்பட்டு வந்தது. இதற்கு முன்னதாக வந்து பார்த்தோம்னா பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டு பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்பட்டு அவர்களை வந்து மாணவ மாணவிகள் தங்கள்
கிராபிக்ஸ் டிசைனிங் பத்தி ஒண்ணுமே தெரியாதா? ஆனாலும் நீங்களே அது எல்லாத்தையுமே டிசைன் பண்ணலாம். நம்மளுடைய ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. கேன்வா பத்தின எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கோங்க.
குழந்தைகளை கூட்டிச் சென்றனர். மேலும் தொடர்ந்து மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் வந்து பள்ளி வளாகத்தின் முக்கிய பகுதிகள் மற்றும் வகுப்பறைகள் உள்ளிட்ட இடங்களில் சோதனையை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரோடு மாவட்டத்தில் குறிப்பாக பார்த்தோம்னா கடந்த சில கடந்த ஆண்டு இறுதியிலிருந்து வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் என்பது அடிக்கடி நிகழ்ந்து வருகிறது. இது குறித்து வந்து கிரைம் போலீசார் வந்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் இது போன்ற சம்பவம் அதிகரித்து வருகிறது. இதனால் இந்த சம்பவத்திற்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சதாசிவம்.